அருட்பெரும் சோதி அடைவு. அருட்பெரும் சோதி என் ஆருயிரில் கலந்தாடுகின்ற அருட்பெரும் சோதி என் அன்பிற் கலந்தறிவாய் விளங்கும் அருட்பெரும் சோதி தெள்ளார் அமுதாகி உள் அன்னிக்கின்ற அருட்பெரும் சோதி நின் ஆசை ஒன்றே என்னுள் ஆர்கின்றதே. ஆர்கின்ற தெள்ளமுதின் சுவை என் என் இறைவன் அந்தோ. சார்கின்ற சிற்றம்பலப் பெரும் சீரினைச் சாற்றுதொறும் சேர்கின்ற நாவுடன் உள்ளமும் ஆவியும் தித்தித்தலே நேர்கின்றதால் என் அருட்பெரும் சோதி நிறைந்துளத்தே. உளத்தே பெருங் களிப்புற்று அடியேன் மிக உண்ணுகின்றேன். வளத்தே அருட்பெரும் சோதியினால் ஒளி வாய்ந்தெனது குலத்தே நிறைந்தனையும் கடந்தோங்கிக் குலவுபரி மனத்தே மிகுந்து வயங்கும் அமுதம் மனமகிழ்ந்தே. மனமகிழ்ந்தேன் மன மாயையை நீக்கினன் மாநிலத்தே சினமொடும் காமமும் தீர்ந்தேன் எல்லாம் வல்ல சித்தும் பெற்றேன் இனமிகும் சுத்த சன்மார்க்கப் பெருநெறி எய்தி நின்றேன் கனமிகும் அன்றில் அருட்பெரும் சோதியைக் கண்டு கொண்டே. கண்டேன் அருட்பெரும் சோதியைக் கண்களில் கண்டுகளி கொண்டேன் சிவானந்தக் கூத்தாடிக் கொண்டடி குவலயத்தே தொண்டே திரு அம்பலம் தனதாக்கிச் சுக அமுதம் உண்டேன் உயிர் தழைத்தோங்குகின்றேன் உள் உவப்புறவே. உறவே என் என்னுயிரே என் உள்ளத்தில் உற்றணிக்கும் நறவே அருட்பெரும் சோதி மன்றோங்கு நடத்தரசே. இரவேன் எனத் துணி வெய்திடச் செய்தனை என்னை இனி மறவேல் அடி சிறியேன் ஒருபோது மறக்கினுமே. மறப்பேனலன் உன்னை ஓர் கணமேனும் மறக்கில் அன்றே இறப்பேன் இது சத்தியம் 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 இசைத்தேன். பிறப்பே தவிர்த்தெனை ஆட்கொண்டமுதம் பெரிதளித்த சிறப்பே அருட்பெரும் சோதியென் மன்றோங்கு செழுஞ்சுடரே. சுடரே அருட்பெரும் சோதியனே பெண் சுகத்தை மிக்க விடரே எனினும் விடுவர் எந்தாய் நினை விட்டயல் ஒன்றடரேன் அரைகணமும் பிரித்தாற்றலன் ஆணை கண்டாய். இடரே தவிர்த்தெனக்கெல்லா நலமும் இங்கு ஈந்தவனே. தவநேயமும் சுத்த சன்மார்க்க நேயமும் சத்தியமாம் சிவநேயமும் தந்தெனது உள்ளம் தெளியத் தெளிந்தனையே. நவநேய மன்றில் அருட்பெரும் சோதியை நாடி நின்ற இவனே அவன் எனக் கொள்வார் உள் அன்பர் இரு நிலத்தே. நிலத்தே புழுத்த புழுவுமலேன் புன் நிலத்து இழிந்த மலத்தே புழுத்த புழு அனையேனை அவ்வான் துதிக்கும் குலத்தே தலைமை கொடுத்தென் உளத்தில் குலவுகின்றாய் தலத்தே அருட்பெரும் சோதி அப்பா என் தயாநிதியே. நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே அருட்பெரும் சோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணும் கருத்தும் களிக்க கலந்து கொண்ட மதியே அமுத மழையே நின் பேரருள் வாழியவே. வாழியென்றேனை மால் அயன் ஆதியர் வந்தருட்பேர் ஆழியன்றே துதித்தேத்து புரிந்தனை அற்புதம் நீடூழி அன்றே என்றும் சாகா வரமும் உவந்தளித்தாய் வாழி மன்றோங்கும் அருட்பெரும் சோதி நின் மன்னருளே. மன்னிய நின் அருளார் அமுதம் தந்து வாழ்வித்து நான் உன்னிய உன்னியமெல்லாம் உதவி என் உள்ளத்திலே தன்னியலாகிக் கலந்த தருணம் தயவு செய்தாய் துன்னிய நின்னருள் வாழ்க அருட்பெரும் சோதியனே. அருட்பெரும் சோதி அருட்பெரும் சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் சோதி.